ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய எந்திரம் மந்திரம் மூலிகை நான் உங்களுக்கு வரைஞ்சு காட்டுறேன். ரிஷபம்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 2ஆம் இடம், அது பெண் கிரகம். அப்போ 2க்கும் 7க்கும் உடைய கிரகமாக இருக்கும்போது ரிஷபத்துக்கு இன்னைக்கு குரு பயிற்சி வேற நடக்குது. இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு ரொம்ப விசேஷமான அந்த ஒரு வருஷ கால விசேஷமான அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவகுருவாகிய பிரகஸ்பதியும் அசுரகுருவாகிய சுக்கராச்சாரியாருடைய வீட்டுக்கு வராரு. 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வு நடக்கும். அதிலும் இது பார்த்தீங்கன்னா குரோதி வருடத்துல நடக்கக்கூடிய அமைப்பு. இந்த வருடத்துல இவங்க 2 பேரும் காலபுருஷத்துக்கு 2ஆம் இடத்துல சந்திக்கிறது மிகவும் விசேஷம். அப்ப இந்த ராசிக்காரங்க இந்த லக்னத்துக்காரங்களுக்கு எல்லா பிரச்சனையும் இந்த ஒரு வருடத்துக்குள்ள தீந்துரும். அப்ப எதெல்லாம் தடங்கள் போன வருஷத்துல தடங்கள் ஆச்சோ இந்த வருஷம் அவங்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான ஒரு அமைப்பை கொடுக்கும். அதுவும் குரு வளையம். குரு வளையம்னா ஸ்திரம், சரம், ஸ்திரம், உபயம்னு சொல்லுவாங்க. ஸ்திர லக்னத்திற்கு வரக்கூடிய குரு பயிற்சி அனைத்தும் குரு வளையம், குரு வட்டம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த குரு அதுல ரொம்ப பவர்ஃபுல், சரிங்களா? சரி, இப்ப நான் உங்களுக்கு ராசி ரிஷபம் எந்திரத்தை உங்களுக்கு வரைஞ்சு காட்டுறேன். நான் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன் ஒரு வட்டம். இந்த எந்திரங்கள்லாம் திரும்பவும் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்றேன், பேசிக்கான எந்திரமே ரொம்ப பவர் கொடுக்கும். பேசிக்குன்னு ஏன் சொல்றேன்னா மிகப்பெரிய எந்திரங்கள்லாம் உண்டு. இப்போ வந்து இந்த எந்திரம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி எந்திரம். எதுக்கு? ரிஷப ராசிக்கு. அப்போ இந்த மகாலட்சுமி எந்திரம் மிகப்பெரிய ஒரு எந்திரம், அதில் நிறைய மந்திரங்கள் உண்டு. அப்போ உங்களால் அதெல்லாம் உங்களுக்கு வரைய முடியாதனால தான் அதற்குரிய துணை எந்திரத்தை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த துணை எந்திரமே நம்மளுக்கு பவர் தான். அப்போ நீங்கள் கண்டிப்பாக இதை வச்சு வழிபட்டால் நல்ல விசேஷங்கள் நடக்கும். எல்லாத்துக்கும் இதுக்கு பார்த்துக்கோங்க, நம்ம போன தடவை வட்டம் போட்டோம்.
வீடியோ ஷேர் பண்ண கம்யூனிட்டியில். சத்யா, வீடியோ ஷேர் பண்ண கம்யூனிட்டியில். நான் லைவ் போயிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி ஒரு ஓம் போட்டுக்கணும். அதுல ஓம் சுக்ராய நமக, சுக்ராய நமக. இப்போ ரிஷபத்துக்கு சுக்கிரன், அதனால ஓம் சுக்ராய நமக ஓம் போட்டுக்கிறோம். நம்ம ஒரு வட்டம் போட்டு அதுல இங்க பார்த்துக்கோங்க, நம்ம இதைய ஸ்ரீ நான்கு புறமும் ஸ்ரீ. புரிஞ்சுதுங்களா? ஒரு வட்டம் போட்டுக்கிறோம். ஓம் சுக்ராய நமகன்னு எழுதிக்கிறோம். இந்த ஓமே பார்த்தீங்கன்னா எப்படி போட்டிருக்கேன், இங்க ஒரு சுழிவு, இங்க ஒரு சுழிவு, அதுக்கப்புறம் சூலாயுதம். சூலாயுதம்ங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா இந்த அவுட்லைன் வந்து எல்லா எந்திரத்துக்கும் வரும். பெரிய எந்திரம், பேசிக் எந்திரம் இல்லை, எல்லா எந்திரத்துக்கும் இந்த அவுட்லைன். இந்த அவுட்லைன் என்ன தெரியுங்களா? துர்கா, கணபதி, பைரவர், யோகினி, இந்த நான்கு தெய்வங்களும் உள்ளடக்கியதான் ஒரு எந்திரம். எப்பவுமே இந்த எந்திரத்துக்கு ஒரு அவுட்லைன், அந்த அவுட்லைனுக்குள்ளதான் இந்த எந்திரம் செயல்படும். அப்ப 4 தேவதைகள், 4 தேவர்கள், 4 தெய்வமார்கள் எல்லாம் இவங்க இதை சூழ்ந்து இந்த எந்திரத்தை பவராக்குவாங்க. அப்ப ஒவ்வொரு எந்திரத்துக்கும் மெயின் கணபதி வந்துருவாரு, துர்கா வந்துருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யோகினியா, பைரவரா, எந்த எந்திரத்துக்கு எந்த தெய்வம் இருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த பேசிக் எந்திரத்துக்கு அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இதை ஈஸியாக வரைஞ்சிடலாம். புரிஞ்சுதா உங்களுக்கு? இதற்குரிய மந்திரம் எழுதின பாருங்க. இது மகா, இப்ப வந்து ரிஷபம்னு எழுதிக்கணும். ரிஷபம் வசிய யந்திரம், ரிஷபத்துக்கு வசிய இயந்திரம். இப்படி நீங்க போட்டுக்கணும். இந்த மேல டாப்ல நீங்க இதை போட்டுக்கணும். ரிஷபம் மேஷம்னு சொல்லிட்டு நீங்க போட்டுக்கணும். இந்த எந்திரத்துக்கு பேரு மகாலட்சுமி எந்திரம். இந்த எந்திரத்துக்கு பேரு மகாலட்சுமி, மகாலட்சுமி, மகாலட்சுமி யந்திரம். ஓகேங்களா? இதோடைய மந்திரம் போடுறேன். ஸ்ரீ லக்ஷ்மி. மந்திரத்துக்கு ஒரு சின்ன சின்ன வேல்யூ நம்ம வந்து எழுத்துக்கள் இருக்கு. லக்ஷ்மி இங்க பாருங்க, இப்படி போட்டு போடுங்க. லக்ஷ்மி இப்படி போடுங்க. நான் எழுதுன மாதிரியே தான் நீங்க எழுதணும். ஸ்ரீ லக்ஷ்மி கமல தாரிணி சிங்க வாகினி ஸ்வாக. 11 முறை சொல்லுங்க. இதற்குண்டான மூலிகை அம்மான் மூலிகை. இந்த எந்திரத்தை வரைஞ்சுக்கிட்டுங்க. இந்த மந்திரத்தை, இந்த எந்திரம் எதால நம்ம வந்து ஒரு தட்டுல, நான் சொல்றதெல்லாம் ஒரு தட்டுல எடுத்துக்கோங்க. அந்த தட்டுக்கு கீழே பேப்பர் போட்டுக்கோங்க. பேப்பர் போட்டு இந்த மந்திரத்தை இந்த காரிய தகுட்டுனால தான் வரையணும், சரிங்களா? மற்ற தகுட்டுக்கு உங்களுக்கு எங்களுக்கு அது பவர் இல்லையான்னு கேட்டால் எல்லா தகுட்டுக்கும் பவர் உண்டு. ஆனால் காரிய தகுடு பார்த்தீங்கன்னா அதில் ஊடுருவ சக்தி அதிகம். அதுவும் இல்லாமல் அது மெழுகு சார்ந்தது, அவ்வளோ சீக்கிரம் அதை எழுத முடியாது. அப்போ நம்ம கான்சன்ட்ரேஷன் என்ன ஆகும், அது ஓட்டை விழுகாது, கிளியக்கூடாதுன்னு எவ்வளோ ஒரு ஆழமாக எழுதுவோம். அதுக்காக தான் அந்த காரிய தகுட்டை நம்ம இது பண்ணுறோம். அப்போ இந்த காரிய தகுட்டில் தான் எப்பேற்பட்ட விஷயத்தையும் பவர் கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? பஞ்சலோக தகடு யார் எழுதுறதா இருந்தாலும் கிளியாது. ஆனால் இதில் அப்படி இல்லை, அது ரொம்ப கவனமாக எழுதணும், ஓகேங்களா? அடுத்தது இப்போ பஞ்சலோக தகடுலாம் பார்த்தீங்கன்னா விபூதி குங்குமம்லாம் போட்டிங்கன்னா அதுக்கு மேலே கருப்பாகுமே ஒழிய என்ன ஒரு விஷயமும் ஆகாது, அழியாது. ஆனால் இதில் விபூதி குங்குமம் போடும்போது இந்த எந்திரம் பல்ஜாகும், குண்டாகும், அந்த எழுத்துக்கள் எல்லாம் ரொம்ப பவராக பெருசு பெருசாக தெரியும் உங்களுக்கு, ஓகேங்களா? சரி. ஸ்ரீ லக்ஷ்மி கமலதாரிணியை சிம்ஹவாகினியை ஸ்வாக. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்றேன், இது பேசிக் தகடு. இந்த தகட்டுக்கு மேல மகாலட்சுமி யந்திரம் மிகப்பெரிய வட்டத்தை கொடுக்கக்கூடியது. அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டா இன்னும் பலமா இருக்கும், சரிங்களா? இதனுடைய மூலிகை வந்து அம்மான் மூலிகை. இதை ஒரு 11 முறை சொல்லிட்டு வாங்க. இந்த தகட்டுக்கு மேல குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் மேல தகடு ஃபுல்லா குங்குமம் பரப்பிடுங்க. தட்டு ஒரு பேப்பர் போட்டுக்கோங்க. இந்த எந்திரத்தை வைங்க. இந்த எந்திரத்துக்கு மேலே ஒரு பேப்பர் போட்டு குங்குமம் வைங்க. நான் குங்குமம், விபூதி, மஞ்சள் 3 விதமாக சொல்லுவேன். எது எதுக்கு எதுவோ அதை போட்டு நீங்கள் வழிபட்டு வரலாம். இந்த மூலிகை, இந்த குங்குமமோ விபூதியோ இதை என்ன சொல்லியிருக்கிறோம் அதுக்கு மேலே இந்த வச்சு நீங்கள் சொன்னீங்கன்னா மெயினான விஷயம் உங்களோட குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும். அதில் எந்த ஒரு தவறும் நடக்காது. குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாவே எல்லா காரியங்களும் தடங்கள் இல்லாமல் நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா?
மேடம் இப்போ.